நம்முடைய பாரத தேசமாகட்டும் உலகமாகட்டும் இந்த சமூகத்துல பண்பாடுகளும் கலாச்சாரமும் யாரால் கடத்தப்படுகிறது, நிலைநிறுத்தப்படுகிறது அப்படின்னா அது பெண்களால தான். அந்த பெண் தாயாக இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மகளாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரியாக இருக்கலாம். எத்தனை பெயர்கள் வேண்டுமானாலும் இந்த பெண்ணுக்கு சூட்டப்படுகிறது. மாமியாராக, நாத்தனாராக, அத்தையாக, இன்னும் நிறைய பேர்கள்ல பாட்டி கூட ஆயிடுறோம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி எந்த பேர் இருந்தாலும் அது அத்தனையும் அந்த பெண் சக்திக்கே உரியதாகிறது, அது பண்பாட்டு கடத்தி ஆகிறது. அந்த
சிவகாமி நினைப்பினிலே என்றும் சங்க தமிழ்தானே. சரியாங்கம்மா சிவகாமி அம்மா, சரியா? என்னைக்குமே நல்லா அப்படியே சுறுசுறுப்பா வருவீங்க, வந்துட்டு நல்லா எல்லா நிகழ்ச்சியும் பண்றீங்க எல்லாருக்கும். இப்போ உங்களோட மாமியார நீங்க வந்து அறிமுகப்படுத்தி நீங்க வந்து கூப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவங்க வந்து கலைகளின் ராணி, கலாராணி. அவங்க திருமதி கலாராணி ரெங்கசுவாமி பத்தி நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லி அவங்கள கூப்பிடணும்ன்றது என்னோட ஆசை. அவங்களே சரியா? நான் இது பண்றேன், அவங்கள கூப்பிடுங்க. இதோ
நன்றிங்கம்மா, நன்றி. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய tamil வணக்கம்.
வாங்கம்மா.
சொன்ன மாதிரி மாமியார்களை கூப்பிட்டு மருமகள்கள் வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்கே வந்து ஐயாவிற்கு நன்றி. இதை வந்து நான் ஒரு பெருமையான தருணம் நினைக்கிறேன். என்னுடைய மாமியார் வந்து திருமதி கலாராணி ரங்கசாமி அவர்கள். அவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரைக்கு ராணி மீனாட்சின்னா இவங்க வந்து நாகமலையில் வசிக்கக்கூடிய ராணி கலாராணி. இவங்க என்னுடைய மாமியார்னு சொல்றதுல நான் பெருமைப்பட்டுக்கிறேன். இவங்க வந்து மீனாட்சி கல்லூரியில பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் கூப்பிட்ட உடனே சங்கத்தமிழுக்கு வந்து பாரதி நிகழ்வுல ஒரு கருத்தரங்க உரையாற்றினாங்க. இன்றைக்கும் மாமியார்களுக்கான ஒரு இசையரங்கம் இருக்கு, பாரதியார் பாடல் பாட சரி வந்து பாடுறேன் அப்படின்னு சொல்லி உடனே வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறேன். வாங்க அத்தை. கிரிஜா அம்மாவிடம் ஒப்படைக்கின்றேன். கிரிஜா அம்மா.
ரொம்ப பெருமையா இருக்குங்கம்மா, நீங்க கூப்பிட்ட விதமே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க பத்தி நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. வணக்கம் கலாராணி அம்மா. வணக்கம் திருமதி கலாராணி அம்மா.
வணக்கம்மா.
நாங்க உங்களை பத்தி அவங்க சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நீங்க வந்து இப்ப உங்களோட பாடலை சின்னஞ்சிறு கிளியே பாடலை அழகா கொடுக்க போறீங்க.
நன்றி.
சரி ம ப த சா சா நி த ப ம க ரி சா. ஆரபி ராகம். ஆரபி ராகத்தோட சிறப்பு என்ன? ஆரபிலாம் வந்து என்னைக்குமே வந்து புத்துணர்ச்சியா இருப்பாங்க அவங்க. உங்களை பார்த்தாலே இப்ப புத்துணர்ச்சியா தெரியுது. வாங்கம்மா வந்து பாடுங்க.
நன்றிமா, நன்றி. சங்க tamil இலக்கிய பூங்காவை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முறைப்படி சங்கீதம் பயின்று ஒரு பாடகர் அல்ல, அதனால நான் பாடுறத கொஞ்சம் பொறுத்துக்கணும் அப்படின்னு முதல்ல கேட்டுட்டு என்னோட பாட்டை தொடங்குறேன். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய், சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. வெள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் சித்திரமே, வெள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. ஓடி வரு கையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ, என் உயிர் நின்னதன்றோ, என் உயிர் நின்னதன்றோ. நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
அம்மா முறைப்படி பயிலணுமா? இந்த மாதிரி எல்லாம் எவ்வளவு அழகா பாடி இருக்கீங்க. முறைப்படி எல்லாம் பயிலணும்னு அவசியமே இல்லைம்மா. எவ்வளவு நல்லா இருந்தது, இனிமையா இருந்ததுமா, ரொம்ப இனிமையா இருந்தது. கேட்கவே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அந்த ஒரு ஒரு மகிழ்ச்சி இல்லையா, அந்த பாடல் கேட்கும் போது நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா, அந்த மகிழ்ச்சி உங்களோட பாடல்ல இந்த சின்னஞ்சிறு கிளியேன்னு ரொம்ப இழைஞ்சு பாடினீங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிறப்புங்கம்மா, ரொம்ப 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 சிறப்பு. இது தனியான இது. நன்றிங்கம்மா, நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஐயா.
திருமதி கலாராணி ரங்கசாமி அவர்கள் சிவகாமி சண்முகசுந்தரத்துடைய மறு தாய், மாமியார் சண்முக மறு தாய், கல்லூரியிலே பேராசிரியர். ஏற்கனவே நம்முடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஒரு கருத்தரங்க உரையும் வழங்கியிருக்கிறார். பாரதியின் பால் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். எனவே sivakami shanmugasundaram ஒரு புதுமை பெண்ணாக இருப்பார் என்றால் அதற்கு காரணம் கலாராணி ரங்கசாமி போன்ற மறு தாய்களும் ஒரு காரணம் என்று தான் சொல்லுவார். ஏன்னா மாமியார்கள் வந்து இந்த அளவுக்கு சான்றாண்மை இருக்கிற போது மருமகளுடைய சான்றாண்மையை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். ஒருவேளை திருமணமாகிற பொழுது தெரியாமல் இருந்திருந்தால் திருமணமான பிற்பாடு அதிர்ச்சி கூட அடைவார்கள். நம்ம மருமக இப்படியா அப்படின்னு அதிர்ச்சி கூட அடைவார்கள். அந்த அளவுக்கு சிறப்பான பங்களிப்பு அளித்துக் கொண்டிருப்பவர் திருமதி sivakami shanmugasundaram. அவருடைய மாமியார் தான் திருமதி கலாராணி ரெங்கசாமி அவர்கள் மதுரையிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். மிக அருமையாக ஒரு பாடலை பாடினார்கள். தொடக்கத்திலே சொல்லும் பொழுது எனக்கு நான் பாட்டெல்லாம் கத்துக்கலன்னு சொன்னாங்க. கத்துக்காமலே இவ்வளவு நல்லா பாடுறீங்க, கத்துக்கிட்டு இன்னும் நல்லா பாடிருக்கீங்க. இப்ப நல்லா தான் பாடுறீங்க, சிறப்பாக சிறப்பாக மிகவும் அருமை. உங்களுக்கு ஆரபி ராகத்திலே ஒரு வரவேற்பு அளித்தார் ராஜசேகர் அவர்கள். சிறப்பம், மகிழ்ச்சி. அடுத்து வரப்பட்டு
அடுத்து நன்றிங்க ஐயா. முருகனின் வடிவத்தை அழகுற பெற்ற சண்முக சுந்தரம்
ஆமா, இதெல்லாம் ரொம்ப அவங்க சம்மந்தின்னு சொல்லுங்களம்மா, சிம்பிளா அவங்க சம்மந்தின்னு சொல்லுங்கம்மா. அதை விட்டுட்டு முருகன் உருவம்னா திரு சண்முக சுந்தரம், சிவகாமியினுடைய சண்முக சுந்தரத்தினுடைய மாமியார்னு சொன்னா அது வந்து சிவகாமி அம்மாவுடைய அம்மா.
திரு
ஸோ இப்ப ஏற்கனவே பாடினாங்க, அவர்களை தொடர்ந்து அவங்களுடைய சம்பந்தி வர்றாங்க, திருமதி ராஜம். அழைங்க அப்படி சொல்லி அழைங்க, கூப்பிடுங்க. நீங்க சிவகாமி அம்மா நீங்க கூப்பிடுங்க. அவங்க என்ன சண்முக சொன்னா கூப்பிடுங்க, அவங்க மாமியார் கூப்பிடுங்க.
மதுரையில இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்கயா. மதுரையில இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்து கலந்துக்க வச்சிருக்கேன்.
சென்னைக்கு தன்னுடைய மாமியாரை அழைத்து வந்து பேச வைக்கிறார் திரு சண்முக சுந்தரம். வாருங்கள் அம்மா, உங்களை ஒரு சில முறை சந்தித்திருக்கிறோம். திருச்சியில சந்தித்திருக்கிறோம், பிறகு சென்னையில எங்கள் இல்லத்திற்கு கூட நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்களும் ஐயாவும் வந்தீங்க. அவர் நல்லா ஒரு என்ன சொல்றது, ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பாரு. நல்லா மீச வச்சுக்கிட்டு அருமையான. வாங்க அம்மா.
வணக்கம் எல்லாருக்கும்.
நிமிஷங்கய்யா, அவங்கள வந்து நம்ம வந்து இத சொல்லி பாடி அழைச்சுடலாம்.
அழைங்க.
சரி சரி கம பத நிசா சனித பமகரி சா. சண்முகப்பிரியா ராகத்துல அவங்க இதுவாவே சண்முகமோட ஞாபகமாவே அவங்க வந்து பாடட்டும், அதுக்காக தான் வந்து சண்முகப்பிரியா ராகத்துல அவங்களை இப்ப கூப்பிடுறோம். வாங்கம்மா, வந்து நீங்க வந்து உங்களோட பாடலை கொடுங்க. ரொம்ப சிறப்புங்கம்மா. உங்களை பத்தி சொல்லும் போது நானும் கேட்டிருக்கேன். நான் இதுல எல்லாம் கூட நிறைய உங்களை இந்த இதுல வந்து காந்தி நிகழ்ச்சியில எல்லாம் கூட நீங்க நிறைய வந்து பேசும்போது பார்த்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. வாங்க, உங்களோட பாடலை கொடுங்க.
வணக்கம் அனைவருக்கும். பாரதி நிகழ்ச்சியில என்னோட பாடலையும் கொடுக்கறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன் நானு. பாரதியின் பாடல்கள் என்றாலே மிகவும் உணர்ச்சி மயமானது. நான் ரொம்ப பக்தியா பாடுற பாட்டுல உள்ள பாடல் இது, காளியை பத்தினது.
தொடங்குறேன். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வலீலையன்றோ. யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய், போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், இன்பமாகி விட்டாய் காளி என்னுளே புகுந்தாய், பின்பு நீ மல்லால் காளி பிரிது நான் அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய், துன்பம் நீங்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ காளி தெய்வ லீலையன்றோ, கர்மயோகம் ஒன்றே உலகில் காக்குமென்று வேதம், தர்ம நீதி சிறிதும் இங்கே தவறலென்ப மர்மமான பொருளாம் நிந்தன் மலரடி கண் நெஞ்சம், செம்மையுற்று நாளும் இன்றும் தேசு கூட வேண்டும், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ அம்மா தெய்வ லீலையன்றோ, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், காளி எங்கும் நீ நிறைந்தாய்.
சிறப்புங்கம்மா, வெகு சிறப்பு. யாதுமாகி நின்றாய் அப்படின்னு எவ்வளவு அழகா உருகி பாடினீங்க தெரியுமா? நிஜமாவே காளி காளி இது பண்ற மாதிரி இருந்தது. அது நல்லா உங்க அதான் உங்களோட முக இதை நான் பார்த்தேன், ரொம்ப அப்படியே உருகி உருகி அது வந்து நிஜமாவே நீங்க பாடினது ரொம்பவே நல்லா இருந்ததுங்கம்மா. உங்க இதுவும் நல்லா இருந்தது, உங்க வாய்ஸ் ரொம்ப சாஃப்ட் வாய்ஸ், ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா, ரொம்பவே நல்லா இருந்தது. சிறப்புங்கம்மா, சிறப்பு. வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி அம்மா. ஐயா.
ஐயா இல்லையா? ஐயா இல்ல போல இருக்கா. ராஜாமணி அம்மா நீங்க சொல்றீங்களா?
ரொம்ப சிறப்பா இருந்தது நம்முடைய ராஜம் அம்மா பாடினது. சரி, நீங்க தொகுத்து அழிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால நான் நடுவுல வரல. இன்னொன்னு, நிகழ்வுலயே நிறைய பங்கெடுத்து பேசினாங்க. இந்த என்னுடைய தங்கச்சங்கிகள் அப்படிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு நூல்ல இருந்து கதைகளை வந்து அந்த வலையொலியில படிச்சு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அமைதியாக, என்ன சொல்றது, அந்த நடை, அவங்களுடைய குரலும் அது பேசுற மொழியும் அவ்வளவு சிறப்பா இருந்தது. அவர்கள் அதே மாதிரிதான் இப்ப அந்த யாதுமாகியவள் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில தனக்குள்ளேயே அது போயிருவாங்க. அவங்க அந்த கதை படிக்கும்போது நான் கேட்டேன், அந்த கதைக்குள்ளேயே அவங்க எவ்வளவு தன்னை ஈடுபடுத்திக்க முடியுமோ அந்த மாதிரி ஈடுபடுத்தி அந்த பேசுறது ரொம்ப சிறப்பா இருந்தது. அது போல இன்றைக்கு வந்து யாதுமாகியவள் அப்படிங்கிற அந்த பாடலை வந்து ரொம்ப அதுல வந்து லயிச்சு பாடினாங்க. ரொம்ப சிறப்புமா, எல்லாருமே ரொம்ப நல்லா பாடிட்டு இருக்கோம், மனசுக்கு நிறைவா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்மா, வாழ்த்துகள்மா ராஜம்மா அவர்களுக்கு.
நன்றி.
நிகழ்ச்சியை நிறைவு செய்யும்
அனைவருக்கும் நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
விதமாக ஒரு பாடலோடு என்னுடைய நன்றியை தெரிவிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இவர்கள் அளவுக்கு பாட முடியவில்லை என்றாலும் என்னால் முடிந்த ஒரு முயற்சி, தயவு செய்து பொறுத்தருள்க. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. சின்ன பழம் கொண்டு தருவான், சின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என் ஐயன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். மானொத்த பெண்ணடி என்பான், சற்று மனமகிழும் நேரத்திலே கிள்ளி விடுவான். மானொத்த பெண்ணடி என்பான், சற்று மனமகிழும் நேரத்திலே கிள்ளி விடுவான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை.
பின்னலை பின்னின்றிழுப்பான், பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். வண்ண புதுச்சேலை தனிலே, வண்ண புதுச்சேலை தனிலே, புழுதி வாரிச் சொரிந்தே வருத்தி குலைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கோளுக்கு மிகவும் சமர்த்தன், பொய்மை சூத்திரம் பழி சொல கூசா சழக்கன், ஆளுக்கிசைந்தபடி பேசி தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாதடிப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை. வாய்ப்புக்கு நன்றி.
அம்மா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்ததுங்கம்மா. உங்களை மாதிரி எல்லாம் பாட முடியாதுன்ட்டு ரொம்ப நல்லா எல்லாம் பாடியிருக்கீங்க சிவா. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.